ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா வானகரத்துல உள்ள ஜீசஸ் கால்ஸ்ல இருக்கோம். சீஷா பத்தி நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், போட்டோஸ் பார்த்திருக்கோம். ஆனா அதுல என்ன நடக்குது, அதோடைய உண்மைத்தன்மையை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களுக்கு அதோடைய உண்மைத்தன்மையை சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ ஷீஷாக்குள்ள போக போறோம், வாங்க வீடியோ பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Chennai க்கு வந்திருக்கோம். இப்போ நம்ம எங்க இருக்கோம்னா முதல்ல சொன்ன மாதிரி வானகரத்துல இருக்கோம். வானகரத்துல சீஷாவுடைய சென்டர்ல இருக்கோம். இத சென்டர்னு சொல்றாங்க, சீஷா சென்டர்னு. அதாவது சீஷா பத்தி உண்மை நிலையை அறியறதுக்காக தான் நம்ம வந்தது. ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரியே. அதாவது நம்ம நிறைய போட்டோஸ் பார்க்கோம், ஆனா அதெல்லாம் உண்மையா, இங்க என்னதான் நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கறது மட்டும் இல்லாம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் தெரிந்து கொள்றதுக்காக இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த பேனர்ல என்ன போட்டிருக்காங்கன்னா, வருஷம் 50,000 குழந்தைகளுக்கு சீஷா மூலமா ட்ரெஸ் எடுத்து கொடுக்காங்களாம். அது போக 30,000 ஸ்கூல் குழந்தைகளுக்கு ஸ்கூல் பேகு அப்புறம் கிட் இதெல்லாம் கொடுக்காங்களாம். இன்னைக்கு நம்ம வீடியோல பிசியோதெரபி மற்றும் ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸ் இதெல்லாம் பத்தி பார்க்க போறோம். மத்ததெல்லாம் நம்ம வர்ற வீடியோல பார்ப்போம். இவங்க ஸ்கூல் பேக் கொடுக்கறது, 50,000 குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் கொடுக்கறது, அதுக்கப்புறம் குடும்ப தலைவிகளுக்கு ஏர்ன் பண்றதுக்கு சம்பாதிக்கிறதுக்கு தொழில், கைத்தொழில் சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரி பல விஷயங்களை சீஷா பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொரு வீடியோலயா பார்ப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முதல்ல சொல்லியாச்சு, இந்த ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸை பத்தி பார்க்க போறோம். ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸ்னா ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவா இருக்கிறவங்க, அப்புறம் ஸ்பீச்ல பேசுறதுக்கு கஷ்டப்படுறவங்க, சாப்பிடுறதுக்கு கஷ்டப்படுறவங்க, அதுக்கப்புறம் பிசியோதெரப்பி, இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளவு காசு வாங்குவாங்க. அதாவது 1 ஹவருக்கு 300 கூட வாங்குவாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா கஷ்டப்பட்டவங்களுக்கு சீஷா இவ்வளவு தூரம் ஃப்ரீயா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம். இங்க ஃபுல்லா ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாம் எஜுகேஷன், சிலவங்களுக்கு தேவையான மருந்துகள் எல்லாம் கொடுப்பாங்க. இங்க இவங்க தான் இங்க எஜுகேட்டரா இருக்காங்க ஸ்பெஷல் சில்ட்ரனுக்கு. அவங்ககிட்ட நம்ம இதை பத்தி கேட்போம். மேடம் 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 வணக்கம். நீங்க இந்த சர்வீஸ் எவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 23 வருஷம்.
இங்க எவ்வளவு நாள் பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்கே வந்து 8 வருஷம். 8 இயர்ஸ்.
அதாவது இப்ப ஷீஷால நீங்க 8 இயர்ஸ் இது பண்ணிட்டு இருக்கீங்க.
8 இயர்ஸ். ஆ.
Super super. இங்க உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கு நீங்க என்னெல்லாம் பண்றீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இங்கே வந்து Speech therapy, occupation therapy.
Okay. Speech தெரப்பினா students வந்து அதாவது குழந்தைங்க வந்து பேச முடியாம இருப்பாங்களா அந்த குழந்தைகளுக்கு?
ஆமாம், பேச முடியாமல் சில ஃப்ரூட்ஸு, சில சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, லிக்விடாக தான் சாப்பிடுவாங்க.
Okay okay
அந்த சூயிங் மென்று சாப்பிட மாட்டாங்க.
okay okay
அதுக்கெல்லாம் ஓரல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது.
okay okay
அதுக்கப்புறம் வந்து சென்சரி இஷ்யூ இருக்கும், அது வந்து ஓட்டியில் வரும் ஆக்குபேஷன் தெரப்பி.
okay. ம் ம் ம்.
அதில் வந்து எதுவும் தொட மாட்டாங்க.
சரி.
இந்த டைசன் அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் தொட மாட்டாங்க.
ம் ம் ம்
அதுக்கு சென்சரி தர்றது. ஒரு இடத்துல உட்கார மாட்டாங்க, அவங்கள வந்து சிட்டிங் ஒரு இடத்துல உட்கார வச்சு.
ம் ம். இதை தவிர்த்து ஸ்பெஷல் ஸ்டூடெண்ட்ஸ் வேற என்னெல்லாம் இருக்காங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஸ்பெஷல் எஜுகேஷன் அவங்களுக்கு வந்து பென்சிலை பிடிக்க மாட்டாங்க, ரைட்டிங் பண்ண மாட்டாங்க.
ஓகே. ம்.
அப்புறம் வந்து ரீடிங் அவங்களுக்கு வந்து கான்செப்ட் இருக்காது, கலர் கான்செப்ட்டு, ஆனால் கலர்ஸ் எல்லாம் தெரியாது அவங்களுக்கு.
ஓகே ஓகே. ம் ம் ம்.
வந்து எது பெருசு சின்னது அந்த மாதிரி இது வந்து பேசிக் இது அந்த இதெல்லாம்.
ஓகே
அதுக்கப்புறம் வந்து படிக்கிறது லெவலில் அகடமிக் ஸ்கில்ல வந்துடுவாங்க.
ஓகே
ஸ்டார்டிங் இங்கே வரும்போது வந்து எதுவுமே தெரியாமல் தான் வர்றாங்க, எதுவுமே தெரியாது அவங்களுக்கு.
ஓகே. ம்
வந்து ஒரு இந்த ஸ்பீச்லேயும் சரி, ஆக்குபேஷன்லையும் சரி, ஸ்பெஷல் எஜுகேஷனும் சரி, அவங்க வந்து சின்ன ஒரு 5 வயசு 4 வயசுல தான் வர்றாங்க.
ம் ம். ஓகே
அதனால் பேசிக்லேருந்தே கொண்டு வரோம்.
ஓகே.
அவங்களுக்கு ஒரு கலர்ஸ் அடிக்கிறது, கிரையான் பிடிக்கிறது, ஏன்னா பிடிக்கவும் மாட்டாங்க.
ம் ம் ம்.
ஒரு பொருளாக இருந்தால் அப்படியே கைக்குள்ளே பிடிக்க மாட்டாங்க.
ஓகே ஓகே.
அதை ஃபுல்லாக பிடிக்கணும், 2 விரல்ல பிடிக்கிறது, 3 ஃபிங்கர்ஸ் 3 விரல்ல பிடிக்கணும்.
ம் ம் ம்
அந்த மாதிரிலாம் பிடிச்சி கலர் அடிக்க வைக்கிறது, ஸ்கிரிப்ளிங் பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்பர்ஸ்க்கு எழுதுறது, அந்த மாதிரி வந்துடுது.
ம் ம் ம். ஓகே. இங்க ஹைப்பர் ஆக்டிவ் குழந்தைங்களும் நிறைய இருப்பாங்க, அப்படிதானே?
ஆமாம், ஹைப்பர் ஆக்டிவ் குழந்தைங்க இருக்காங்க, ADHD, ASD, Down syndrome, CP cerebral palsy அந்த மாதிரி இருக்காங்க.
Okay okay okay. ம். நீங்க நம்ம ஷீஷா மூலமா இத மாதிரி எத்தனை பிள்ளைங்க நல்லா கியூர் ஆக்கியிருப்பீங்க? எல்லாம் வர்ற பிள்ளைங்களும் கியூர் ஆகி போயிருவாங்கல்ல?
க்யூர் ஆகி ஸ்கூலுக்கு, நார்மல் ஸ்கூலுக்கும் போகிறாங்க.
ஓகே
போய் கொஞ்சம் அவங்க அட்டென்ஷன் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இங்கே வந்து 2 டேஸ் வராங்க.
ஓகே ஓகே.
அப்படி மதியம் மேலே அங்கே கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு இங்கே வந்து கொஞ்சம் தெரப்பி மட்டும் பண்ணிட்டு போகிறாங்க.
ம். ஓகே
மற்றபடி எல்லாம் ரைட்டிங்கு, படிக்கிறது இதெல்லாம் வந்துடுது. ஆனால் நார்மல் ஸ்கூல் போயிருக்காங்க. 10 பேருக்கு மேலேயே போயிருக்காங்க அந்த நார்மல் ஸ்கூல்.
ஓகே. இப்போ இந்த ட்ரைனிங் வரும்போது அவங்க கூட அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் கூட பேரண்ட்ஸும் வருவாங்களா?
ஆமாம், வருவாங்க. அவங்களும் கூடவே இருப்பாங்க. சில இதுக்கு கூடவே இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க விட்டுட்டு வெளியில் போயிடுவாங்க.
ஓகே.
நாங்கள் மட்டும் அவங்களுக்கு குரூப் டீச்சிங்கு அவங்களுக்கு சொல்லித் தர்றது, தனியாக இண்டிவிஜுவலாகவும் அவங்களுக்கு வச்சு பண்ணுறது.
ம் ம்.
கொஞ்ச நேரம் இருப்பாங்க அவங்க, ஒரு ரெண்டு ஹவருக்கு அவங்க இருப்பாங்க.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் 2 ஹவருக்கு அவங்க வெளியில் இருப்பாங்க.
ஓகே. மேடம் வணக்கம். உங்க குழந்தை இங்க ட்ரைனிங் இருக்காங்களா?
ஆமாம், இங்கே ட்ரைனிங் இருக்காங்க.
எதுக்காக நீங்க இங்க இந்த ஸ்பெஷல் ஸ்கூல்ல சேர்த்திருக்கீங்க?
பேச மாட்டா.
Okay okay okay.
அதனால இங்கே வந்து ஸ்பீச்சு ஓடிபிடிலாம் கொடுக்கறதுக்காண்டி வந்திருக்கோம்.
நீங்க இங்க அனுப்புனது வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கா?
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பழகுறவங்க அவங்களும் பசங்களோட மிங்கிள் ஆகுறாங்க. எங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸாக இருக்குது எல்லாரும் கூட பேசுகிறது.
Okay okay.
அதனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
இது வந்து பிசியோதெரபி ட்ரைனிங் கொடுக்காங்க இங்க. அதில் பாருங்க, ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க ஒரு பிசியோதெரபி டாக்டர் இருக்காங்க. அவங்க வாக்கிங்க்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க ஒரு பையனுக்கு. இதெல்லாம் நிறைய பேருக்கு இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. சீஷா மூலமா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் ஃப்ரீயாக கொடுக்கறது எனக்கே நம்ப முடியாத லெவலில் இருக்கு. எவ்வளோ பேர் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நமக்கே தெரியும். அங்கே உள்ள ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸும் சரி, இங்கே உள்ள ஃபிசியோதெரப்பியில் உள்ள சில்ட்ரன்ஸும் சரி, அவங்களுக்கெல்லாம் பயங்கரமாக சீஷா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்குன்னு தான் நம்ம வந்து சொல்லணும்.
லெட்டர்
ஓகே
நடக்குது அப்படி.
மேடம், நீங்கள் தான் ஃபிசியோதெரப்பி டாக்டர் இருக்கீங்க. Okay madam, welcome madam. இங்கே நீங்கள் என்ன ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இங்கே எங்களுக்கு வந்து சிபி செரிப்ரல் பால்சின்னு சொல்லி பசங்க பிறந்ததுலேருந்து சரியாக நடக்க முடியாத அந்த மாதிரி பசங்க இருக்காங்க.
ம்
அதுக்கப்புறம் டவுன் சின்ட்ரோம்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருக்காங்க, அந்த மாதிரி பசங்க வருவாங்க. அப்புறம் ஜெனட்டிக் மூலியமாக ப்ராப்ளம் வந்தவங்க, அன்னோன் காஸ் இருக்கான், இந்த மாதிரி என்ன பிரச்சனைனே தெரியாது, ஜெனட்டிக்கில் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்த பசங்க இருக்காங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி நிறைய பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து டெவலப்மெண்ட் வந்து டிலே ஆகும். அதாவது 3 மாசத்துல தலை நிற்கணுன்னா 3 மாசத்துல தலை நிற்காது.
ம் ம் ம்
அது இப்போ வரைக்கும் 1 இயர் வரைக்குமே தலை நிற்காத பசங்கள்லாம் இருக்காங்க.
Okay okay.
அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து நம்ம தெரப்பி கொடுத்து அவங்கள வந்து நடக்க வைக்கிறதோ, இந்த நார்மலான ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் டெய்லி லிவிங்கை வந்து நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஃபிசியோதெரப்பி இங்கே கொடுத்துட்ருக்கோம்.
ம்
அதுவும் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் கொடுத்துட்ருக்கோம். இந்த பசங்களுக்கு வந்து இங்கே பேரண்ட் வந்து மார்னிங்லேருந்து இருப்பாங்க. அவங்களும் எங்கள் கூட இருந்து எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டு அவங்க பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஆஃப்டர்நூனாக அந்த மாதிரி போயிடுவாங்க.
ஓகே மேடம், ஃபுல்லாக ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தானே மேடம்? இது வந்து பார்க்கும்போதே ஆச்சரியமாக இருக்குது. இதில் நீங்கள் இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் க்யூர் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களா?
க்யூர் ஆனவங்கன்னு சொல்ல முடியாது, பட் இம்ப்ரூவ்மெண்ட் இருந்து அந்த மாதிரி நடக்க முடியாதவங்கள நடக்க வச்சு, அந்த மாதிரி இப்போது தலை நிற்காம உட்காராம இருந்த பசங்களெல்லாம் உட்கார வச்சு நிற்க வச்சு அந்த மாதிரி பசங்க இருக்காங்க.
Okay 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 okay.
அம்மா வணக்கம். உங்க பேபி, அதாவது உங்க குழந்தை இங்க என்ன இதுக்காக இங்க வந்து ட்ரைனிங்க்கு கூட்டு வந்தீங்க? அதுல நீங்க பலன் அடைஞ்சிருக்கீங்களா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. இங்க ட்ரீட்மெண்ட் எப்படி கொடுக்காங்க அதையும் பத்தி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
சரி, ஓகே சார். என் பையனுக்கு வந்து டவுன் சிண்ட்ரம்னு சொல்லுவாங்க. அவனுக்கு வந்து எல்லாமே டிலே தான் பண்ண முடியும்.
Okay okay
இப்போ வந்து அவன் வந்து 1 வயசும் 3 மாதமும் ஆகுது. இப்போ தான் தவழ ஆரம்பிச்சிருக்கான்.
okay
இங்கே வந்த பிறகு தான், அந்த பிசியோலாம் கொடுத்த பிறகு தான் அவனோட அந்த இம்ப்ரூவ்மெண்ட் வருது.
okay
இது கொடுத்த சாருக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸுங்க சார். அவங்க அவங்க நிறைய வெளியில் போனால் ஒரு நாளைக்கு பெர் டே வந்து 300 ரூவான்னு காஸ்ட் கேட்குறாங்க.
ஓகேம்மா. ஆ
இங்கே எங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஓகே ஓகேம்மா, ரொம்ப thanks. Okay ஏம்மா வணக்கம். உங்க பையன் இங்க நீங்க ட்ரைனிங் விட்டுருக்கீங்களா ட்ரீட்மெண்ட்டுக்கு? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம் சார், என் பேர் வந்து மணிமேகலை. என் பையன் பேர் வந்து ஜோஷ்வா.
ஓகே
அவனுக்கு வந்து ஜெனட்டிக் ப்ராப்ளம் இருக்குது.
ஓகே ஓகே
அவனால் வந்து நடக்க முடியாது. இங்கே வந்து கொஞ்சம் ஃபிசியோ கொடுத்ததுனால கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கான் நடக்கிறதுல.
ஓகே.
இது இங்கே வந்து ஃப்ரீயாக தான் சொல்லித் தராங்க.
ம்
வெளியே போனால் காசு, அது கொஞ்சம் எங்களால் கஷ்டம் ரொம்ப.
கண்டிப்பா.
அதனால் அது பண்ண முடியாது. இங்கே ஃப்ரீயாக சொல்லித் தராங்க. இங்கே பால் தினகரன் ஐயா மூலமாக இந்த சீசாக்கு ரொம்ப thanks.
ஓகேம்மா, நீங்க சொன்ன மாதிரி வெளியே போனா ரொம்ப இதுக்கு காசு செலவாகும். இப்போ எங்க ஊர்ல கூட நிறைய பேர் இதுலலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஆனா ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாம கஷ்டப்படுறாங்க. ஓகே, உங்க பையன் விரைவில் குணமாகணும். இயேசு கிறிஸ்துட்ட நம்ம ப்ரேயர் பண்ணிக்குவோம். கண்டிப்பா ஒரு அதிசயம் நடக்கும். ஓகே, thanks. வணக்கம்மா. உங்க பையன் இங்க எவ்வளவு நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கான்? எதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கான்? இதுல நீங்க எவ்வளவு பலன் அடைஞ்சிருக்கீங்க? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
இந்த பையன் வந்து வாய் பேசவே இல்லை.
ஓகே.
இங்கே வர்றப்ப வாய் பேச மித்ததெல்லாம் எல்லாமே இருந்தான்.
ஆ ஆ
அப்புறம் போக போக நல்லா வாய் பேச இப்போ பேசுகிறான், நடக்கிறான், எல்லாமே இப்போ படிக்க ஆரம்பிச்சிருக்கான்.
ஆ ஓகே ஓகே, சந்தோஷம். ம் ம் ம்.
எல்லாமே பண்ணுறான். இல்லை,
ஆ சரி விடுங்க, நீங்க சொல்லுங்க.
இப்போ வந்து எல்லாமே அவனுக்கு வந்துருச்சு. இங்கே வந்ததில் தான் இப்போ அவனுக்கு நல்ல குணம் அடைஞ்சு நல்லா பேசவும் நல்ல இதாகவும் இருக்கான்.
ம். இங்க ட்ரைனிங் எப்படி கொடுக்காங்க?
நான் ட்ரைனிங் அவனுக்கு வந்து வாய் மசாஜு இன்னமும் கொடுத்துட்ருக்காங்க.
ஆ
வாய் மசாஜு பேசினா கூட இன்னும் கொடுத்துட்ருக்காங்க.
ம் ம்
நல்லபடியாக அவன் இதாகிட்டு வரான்.
ம். இந்த ட்ரைனிங் வெளியே போக முடியாதுல்ல?
வெளியே போகல நான், இங்கே தான் வந்தேன் நான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நன்றி.
ம்
இது இந்த வந்தது தொட்டு நல்லபடியாக இதாகிருக்கு இந்த குழந்தைக்கு அப்படி.
ம். இது உங்கள் Thoothukudi Village Man Keba.